Gopuram தமிழ் கோயில்களின் வண்ணமய ஆன்மீக வாசல். இந்தியாவின் கோயில்களை நாம் நினைக்கும் போதே முதலில் தோன்றுவது கோபுரம். ஆனால் இந்த கோபுரத்தின் முக்கியத்துவம்தான் என்ன? இது வெறும் கட்டடமா, இல்லை ஆன்மீக வாசலா? கோபுரம் என்ற தமிழ் சொல் கோ மற்றும் புறம் என்று இரண்டாக பிரிகிறது. கோ என்றால் அரசன், மாடு அல்லது பூமி போன்ற அர்த்தங்களை நமக்கு தருகின்றது. புறம் என்பது நகரம் அல்லது வாசல் என்ற அர்த்தத்தை தருகிறது. கோபுரம் என்றால் பூமியிலிருந்து தெய்வீக உலகிற்கு செல்லும் நுழைவு வாயில் என்று கூட கூறலாம். பிரமிட் வடிவத்தில் உயரமோடு அமைக்கப்பட்ட கோபுரம் ஒவ்வொரு அடுக்கிலும் சிற்பங்களை கொண்டது. கீழிருந்து மேலே செல்லும் ஒவ்வொரு கட்டமும் ஆன்மீகமான உயர்வை குறிக்கின்றது. கோபுரத்தின் உச்சியில் கலசம் எனப்படும் உச்சிக்கல் அமைக்கப்பட்டிருக்கும். ஆன்மீக முக்கியத்துவம். கோபுரம் என்பது வெறும் கட்டடம் அல்ல, அது பக்தனுக்கும் பரம்பொருளுக்கும் இடையே ஒரு பாலமாகும். இது ஒரு ஆன்மீக அழைப்பு கூவல் போல. ஒவ்வொரு சிலையும் ஒரு கதையை சொல்லுகிறது. பக்திக்கு வழிகாட்டும் ஒளி விளக்காக அமைந்துள்ளது. புகழ்பெற்ற கோபுரங்கள். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் பதினான்கு கோபுரங்களுடன் உலக மக்களுக்கு அருள் தந்து கொண்டிருக்கிறது. ஸ்ரீரங்கம் இருநூத்தி முப்பத்தி ஆறு அடி உயரம் கொண்ட ஸ்ரீரங்கம் கோபுரம் ஆசியாவின் மிக உயரமான கோபுரம் ஆகும். தஞ்சை பெரிய கோவில் ஒரே கல்லில் உச்சிக்கல் அமைந்த அதிசயம் தஞ்சை பெரிய கோவிலில் உள்ளது. இப்பொழுது நீங்கள் கோவிலுக்கு செல்லும் பொழுது கோபுரத்தை ஒரு கட்டடமாக பார்ப்பதில்லை. இது ஒரு ஆன்மீக வாசல், இது ஒரு அழைப்பு, இது ஒரு அனுபவம். நீங்கள் பார்த்த கோபுரங்களில் உங்கள் மனதில் நிலைத்திருப்பது எது? கமெண்டில் சொல்லுங்க. ஆன்மீக பயணம் தொடரும்.